Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழின் நிறைவில் மதுரையின் சிறப்பு அம்சங்களை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைய நிகழ்வில் நாம் மதுரைக்காக கட்டப்பட்ட வைகை அணை குறித்தும், மதுரை விளாச்சேரியில் அமைந்துள்ள மண்பாண்டங்கள் கொலுபொம்மைகள் தயாரிப்பது குறித்தும் காண இருக்கிறோம். முதலில் நாம் காண இருப்பது வைகை அணை குறித்த செய்திகளாகும். தமிழகத்தில் 104 அணைகள் கட்டப்பட்டுள்ளன. இதில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வைகை ஆற்றின் குறுக்கே காமராஜர் ஆட்சியில் கட்டியது வைகை அணை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அணை கடந்த 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 21ஆம் தேதி கட்டி திறக்கப்பட்டது. 29ஆம் தேதி பாசனத்திற்கும் குடிநீருக்கும் தண்ணீர் திறந்துவிடப்பட்டு வைகை அணை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. வருகின்ற 2024 ஜனவரி மாதம் 29ஆம் தேதி வந்தால் அணை பயன்பாட்டிற்கு வந்து 65 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. தமிழகத்தில் கடலில் நேரடியாக கலக்காத ஒரே ஆறு வைகை ஆறு. இந்த ஆறு ராமநாதபுரம் பெரிய கண்மாயில் போய் கலந்து கடலில் கலக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வருஷநாடு பகுதியில் உற்பத்தியாகி 258 கிலோமீட்டர் தென் தமிழகத்தில் ஓடி தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டங்களை பல்லாயிரம் ஆண்டுகள் செழிக்க வைத்தது. வைகை அணையையும் வைகை ஆற்றின் கரைகளில் வசிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தையும் மதுரை அமெரிக்கன் கல்லூரி மாணவர்கள் நேரடியாக கள ஆய்வு செய்து ஆவணப்படுத்தி வருகின்றனர். இதற்காக இக்கல்லூரியில் 250 மாணவர்கள் ஆண்டுதோறும் வைகையின் சுற்றுப்புறம் என ஒரு படிப்பையே படிக்கிறார்கள். இது குறித்து கல்லூரி உதவி பேராசிரியர் ராஜேஷ் கூறுகையில், இலக்கியங்களில் புகழப்பட்ட வைகை ஆறு தற்போது தன்னுடைய இயல்பான நீரோட்டத்தையும் பெருமைகளையும் இழந்து நிற்கிறது. அதனால் முக்கியத்துவம் பெற்ற வைகை அணையிலிருந்து தண்ணீர் பெற முடியாமல் தென் மாவட்ட மக்கள் குடிநீருக்காக காவிரி ஆற்றை நம்பியிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பாரம்பரிய வைகை ஆற்றையும் வைகை அணையையும் எதிர்கால தலைமுறையினருக்காக பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அணை கட்டுவதற்கு ரூபாய் 2 கோடியே 90 லட்சம் மட்டுமே செலவானது. மீதம் 40 லட்சம் ரூபாய் இருந்தது. முதல்வர் காமராஜர் அந்த பணத்தில் அணையின் அடிவாரத்தில் அணையை பார்வையிட வரும் பொதுமக்கள் ஓய்வெடுக்கவும் அணையின் இயற்கை சூழலை ரசிக்கவும் மீதமிருந்த பணத்தில் பூங்கா கட்டி கொடுத்தார். அணையின் உயரம் 111 அடியாக இருந்த போதும் அணையின் நீர்த்தேக்க அளவு 71 அடியாக இருக்கிறது.
இதன் கொள்ளளவு 6091 மில்லியன் கன அடியாகும். அணை கட்டிய பிறகு முதல் முறையாக 1960ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி நிரம்பியது. தொடர்ந்து 1961, 62, 63 ஆண்டுகளில் தொடர்ந்து அணை நிரம்பியது. தற்சமயம் பெய்த இடைவிடாத தொடர்மழையால் தற்போதுள்ள நிலவரத்தின்படி வைகை அணையின் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே வருவதால் நீர்ப்பாசனத்திற்காகவும் விவசாயத்திற்காகவும் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. அணையில் கடந்த காலத்தை விட குறைவான தண்ணீரையே தேக்க முடிகிறது. அதற்கு அணையில் காணப்படும் மணல் திட்டுகளும் சேரும் சகதியும் முக்கிய காரணம். அணையை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கை நெடுநாளாக உள்ளது. ஆனால் அது நடக்காததால் அணையின் தண்ணீர் போதுமான தண்ணீரை நிரப்ப முடியாமல் அடிக்கடி மதுரை மாநகராட்சி புறநகர் கிராமங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தில் கடும் குடிநீர் பஞ்சம் ஏற்படுகிறது. மேலும் வைகை ஆற்றங்கரைகள் திறந்தவெளி கழிப்பிடமாகவும் குப்பைகள் கொட்டப்படும் தொட்டியாகவும் மாறியுள்ளன. ஹோட்டல் உணவு கழிவுகள், இறைச்சி கழிவுகள், காய்கறி கழிவுகள் மற்றும் கட்டிட கழிவுகள் அதிக அளவில் ஆற்றில் கொட்டப்படுகின்றன. ஆற்றங்கரையில் பொது கழிப்பிடம் கட்டி கொடுத்தாலும் அதற்கான தண்ணீர் பராமரிப்பு இல்லாததால் மக்கள் மீண்டும் ஆற்றங்கரைகளிலே வந்து கழிப்பிடம் செல்கின்றனர். ஆற்றில் சீமை கருவேல மரங்களும் ஆகாய தாமரை செடிகளும் அதிக அளவு உள்ளன. அதனால் வைகை அணையை தூர்வாருவதோடு ஆற்றங்கரையையும் அதன் நீரோட்ட பகுதிகளையும் பராமரிக்க வேண்டியது அவசியம் என்றார். வைகை அணையில் கட்டப்பட்டுள்ள ஒரு பூங்காவில் தண்ணீர் ஆறு போல் மேலிருந்து கீழ்வரை வரும்படி செயற்கை அமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த தண்ணீர் சில மீட்டர் தூரம் வரை பாய்ந்து இறுதியில் சின்ன அணை போன்ற அமைப்பின் வழியாக வெளிவந்து ஒரு அரக்கன் வாயின் வழியே வெளியேறும்படி செய்யப்பட்டுள்ளது. இந்த செயற்கை வடிவமைப்பில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் முக்கிய விடுமுறை நாட்களில் மட்டும் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இந்த வைகை அணை பகுதியில் உள்ள பூங்காவை அடுத்து ஒரு மிருகக்காட்சி சாலை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மிருகக்காட்சி சாலையை பார்வையிட தனி கட்டணம் செலுத்த வேண்டும். இங்கே ஒரு சில பறவைகள், மான், முயல், எலி, பாம்பு என்று அடிக்கடி வெளியில் பார்வையிடும் இனங்களே இடம்பெற்றுள்ளன. இம்மிருகக்காட்சி சாலையை ஒட்டி வைகை ஆறு உற்பத்தியாகி அது ராமநாதபுரம் கண்மாயில் கலக்கும் இடம் வரையுள்ள பகுதிகள் தரையில் வரைபடம் போல் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனுள் சென்று பார்வையிடும் பொழுது வைகை நீர் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு பயனளிக்கும் விதத்தை எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பூங்காவின் ஒரு பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள உல்லாச தொடருந்துக்கு தனி கட்டணம் செலுத்தி பூங்காவை சுற்றி வரலாம். இந்த உல்லாச தொடருந்து செல்லும் வழியில் சில குகைகள் இருக்கிறது.
வைகை அணையின் கீழ்ப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் விசை மூலம் மின் உற்பத்தி செய்யும் வைகை நீர்மின் சக்தி திட்டம் ஒன்று இயங்கி வருகிறது. இது மொத்தம் 6 மெகாவாட் திறன் கொண்டது. இதில் 3 மெகாவாட்டாக 2 அலகுகள் உள்ளன. முதல் அலகு 1990ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது தமிழ்நாடு உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தினால் இயக்கப்படுகிறது. இந்த நீர் மின் உற்பத்தி நிலையத்திற்குள் சென்று பார்வையிட அனுமதி இல்லை. அரிசி, சோளம், கிளப்பி உட்பட்ட பல்வேறு வகையான தானிய வகைகளை ஆராய்வதற்காக வைகை அணைக்கட்டுக்கு அருகே தமிழ்நாடு அரசு ஒரு விவசாய ஆராய்ச்சி மையம் ஒன்றை அமைத்துள்ளது. அடுத்ததாக நாம் காண இருப்பது வாடிக்கையாளர்களை கவரும் விளாச்சேரி பொம்மைகளாகும். திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட விளாச்சேரி பகுதியில் 200க்கும் மேற்பட்ட பொம்மை தயாரிப்பு தொழிலாளர்கள் உள்ளனர். சிறிய அளவிலான சிலைகளில் இருந்து மிக பெரிய அளவிலான சிலைகள் வரை செய்து விற்பனை செய்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி பண்டிகையின் போது பல்வேறு விதமான கொலு பொம்மைகள், புதிய சாமி சிலைகளை செய்து விற்பனை செய்து வருகின்றனர். மேலும் கிருஷ்ண ஜெயந்தி, கிறிஸ்துமஸ் குட்டில் பொம்மைகளையும் விற்பனை செய்கின்றனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் பொம்மை விற்பனையாளர்கள் வந்து வாங்கிச் செல்கின்றனர். மதுரை நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து பொம்மைகளை வாங்கிச் செல்கின்றனர். தற்போது பள்ளி, கல்லூரிகள், பொதுநல அலுவலகங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நவராத்திரி கொலு பொம்மைகள், கிறிஸ்துமஸ் குட்டில் பொம்மைகள் உள்ளிட்ட பல்வேறு பொம்மைகள் காட்சிப்படுத்தப்படுகின்றன. அதனால் பொம்மை தேவை அதிகரித்து உள்ளதுடன் வித்தியாசமான பொம்மைகளையும் எதிர்பார்க்கின்றனர். இதனை கருத்தில் கொண்டு விற்பனையை அதிகரிப்பதற்காக விளாச்சேரியில் உள்ள தொழிலாளர்கள் கல்கத்தாவில் இருந்து கொல்கத்தா காளி சிலைகள், விநாயகர் சிலைகள், சிறிய அளவிலான காய்கறி, பழங்கள் உள்ளிட்ட சிலைகளையும் வாங்கி வந்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். விளாச்சேரியில் செய்யப்படும் பொம்மைகள் மிகவும் தத்ரூபமாக இருப்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்து வாங்கிச் செல்கின்றனர். இதனால் பலரும் கடைகள் வைத்து விற்பனை செய்து வருகிறோம். தற்போது வாடிக்கையாளர்கள் புதுவிதமான பொம்மைகளை எதிர்பார்க்கின்றனர். அதனை கருத்தில் கொண்டு நாங்களும் புதுவிதமான பொம்மைகளை தயாரிக்கிறோம். இருப்பினும் பொம்மைகளின் தேவை அதிகரித்துள்ளதால் வெளி மாநிலங்களில் இருந்து பொம்மைகளை வாங்கியும் விற்பனை செய்கிறோம். அந்த வகையில் கொல்கத்தா சிலைகளை தற்போது விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். 35 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரையிலான சிலைகள் விற்பனைக்கு உள்ளன. இது தவிர துளசி மாடம், வாஸ்து பானைகள், மண்ணால் செய்யப்பட்ட அலங்கார கைவினை பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களையும் விற்பனைக்கு வைத்துள்ளோம் என்று விளாச்சேரியை சேர்ந்த ராமலிங்கம் என்ற பொம்மை தொழிலாளி கூறுகிறார்.
இத்துடன் வைகை அணை குறித்த சிறப்பு செய்தியும் விளாச்சேரியில் அமைந்துள்ள மண்பாண்டம் மற்றும் கொலுபொம்மைகள் தயாரிப்பு மற்றும் அதற்கான விற்பனை குறித்த செய்திகளும் நிறைவு பெறுகின்றன. நாளைய நிகழ்வில் மதுரையின் நெசவு தொழில் குறித்தும் மதுரையில் உள்ள நெசவாலைகள் குறித்தும் சிந்திப்போம். இன்றைய நிகழ்வை கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.